கோபி ஈஸ்வரி ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியேறினது எத்தனை பேருக்கு நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. இங்கே இனியாவை ஈஸ்வரி எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே பாரு இனியா, நாங்கள் சொல்கிறது கேளு, உன் நல்லதுக்காக தான் உங்கள் அப்பாவும் நானும் இந்த முடிவு எடுத்தோம். இந்த முடிவுக்கு நீ சம்மதம் சொன்னோன்னா கண்டிப்பாக கோபி இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டான். இல்லைனா கோபி கூட சேர்ந்து நானும் வீட்டை விட்டு வெளியே போவேன் அப்படின்னு சென்டிமெண்ட்டாக பிளாக்மெயில் பண்ணுறாங்க ஈஸ்வரி. இங்கே இனியாவும் சரி பாக்கியாவும் சரி, இல்லை பாட்டி நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இந்த விஷயத்தில் என்னால் யார் பேச்சையும் கேட்க முடியாது. நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். என்னால் இனிமேல் எந்த பிரச்சனையும் இந்த வீட்டுக்கு வராது. நான் நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க பாட்டி, என்னால் இப்போதைக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியாது அப்படின்னு இனியா திட்டவட்டமாக சொல்லிடுறாங்க. உடனே பாக்கியா பார்த்துருக்காங்க ஈஸ்வரி. பாக்கியா பாத்தியா உன் பொண்ணு எப்படி திமிரா பேசுகிறான்னு? பாக்கியா சொல்கிறாங்க, இல்லை அத்தை, அவள் திமிரா பேசலை, அவள் அவளோட எதிர்காலத்தை பற்றி பேசுகிறா. அவளுக்கு இப்போது எல்லாத்தையுமே முடிவு பண்ணுற வயசு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவளுக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு திருமணத்தை பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு தானே அத்தை. வாழ போகிறது அவள் தான் அத்தை. அப்படி இருக்கும்போது அவளுக்கு என்ன வயசாகுதுன்னு நினைக்கிறீங்க? அதனால அவள் நல்லா படிக்கட்டும், வேலைக்கு போகட்டும், உலகத்தை புரிஞ்சுக்கட்டும், அப்புறமா கல்யாணம் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். என்ன பாக்கியா, என்ன நினச்சிட்டு பேசுகிற? நீ இப்படியே பேசி பேசி பாரு, இனியா எந்த நிலைமைக்கு போகிறான்னு பாரு. அன்னைக்கு உட்காந்து ஃபீல் பண்ணுவ, அன்னைக்கு சொல்லுவ நாங்கள் பண்ண சரின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் உன் மூஞ்சிலேயே முழிக்க போகிறது இல்லை. எப்படி என் பையனுக்கு இந்த வீட்டில் இடம் ஆயிடுச்சோ, இனிமேலும் நான் இந்த வீட்டில் இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை பாக்கியா, நானும் என் பையன் கூட வெளியே போகிறேன் அப்படின்னு ஈஸ்வரி கிளம்புறாங்க. பாக்கியா எவ்வளோ சொல்கிறாங்க, இல்லை அத்தை போகாதீங்க அத்தை, வேணாத்த அப்படின்னு. ஆனால் இங்கே ஈஸ்வரி கேட்கல. கோபி கூட சேர்ந்து ஈஸ்வரி வெளியே போயிடுறாங்க. ரெண்டு பேரும் போய் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டில் தங்குறாங்க. இங்கே கோபி வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு, அதுவும் ஈஸ்வரி பாட்டி போயிட்டாங்க அப்படின்னு இங்கே செலின் ஒரு பக்கம் பாக்கியாட்ட சண்டை போகிறாரு. பார்த்தீங்களாமா, உங்களுடைய பிடிவாதத்தினால இப்போது இனியா இப்படி பண்ணி அதனால் டேடியும் பாட்டியும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு இங்கே செலியை வந்து பாக்கியாட்ட சண்டை போகிறாரு. உடனே எழில் வந்து என்னடா பேசுகிற, என்ன பேசுகிற, அப்போது அவர் பண்ணது சரியா, அவர் பண்ணது தப்பு தான்டா, அதுக்காக டேடியை வீட்டை விட்டு வெளியே போக விட்டுறக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்ல, இங்கே பாடுறா யாரும் போயிட்டு அவர் இப்பயே வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லலை, அம்மா எப்பயே சொன்னாங்க தான். ஏன்னா அவர் நமக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, அம்மாவுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு. இது அம்மாவுடைய வீடு, உன் வீடோ என் வீடோ இல்லை. அப்போது இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு அம்மா தான் முடிவு பண்ண முடியும். அம்மா அதனால் சொன்னாங்க. ஆனால் அதுக்காக இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும் தான் இங்கே இருப்பேன், இல்லைனா வீட்டை விட்டு வெளியே போவேன்னு அவர் வீம்புக்கு போனால் அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? அதுக்கு எப்படி அம்மா பொறுப்பாக முடியும்? நீ பண்ணுறது ரொம்ப தப்பு சரியா அப்படின்னு எழில் சொல்ல, எழிலுக்கும் செழியனுக்கும் சண்டை வருது. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, போதும் நிப்பாட்டுங்கடா, இப்போ எதுக்கு நீங்கள் அடிச்சுக்கிறீங்க, இப்போ என்ன பண்ணணும் சரியா உனக்கு சொல்லு அப்படின்னு கேட்க, எனக்கு டேடியும் பாட்டியும் இங்கே வரணுமா, அவங்க பழைய மாதிரி நம்ம வீட்டில் இருக்கணும், எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, இல்லை அப்படின்னா நானும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு செழியன் சொல்கிறாரு. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இங்கே பாரு சரியா, நீ எடுக்கிற முடிவு ரொம்ப ரொம்ப தப்பான முடிவு, நீ அவசரப்பட்டு இந்த முடிவு எடுக்கிற, வேணாம். இப்போ என்ன உங்கள் டேடியவும் பாட்டியும் இங்கே கூட்டிகிட்டு வரணும் அவ்வளோதானே, நான் போகிறேன்டா, நான் போயிட்டு உங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு வரேன் போதுமா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா பாட்டி மட்டும் வந்தால் போதாது, டேடியும் இங்கே வந்தே தீரணும் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவும் ஈஸ்வரியை பார்க்கலான்னு வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தா இங்கே ஈஸ்வரி ரூமில் இருக்காங்க. ரூமுக்கு போனால் ஈஸ்வரியை பார்த்து பாக்கியா, அத்தை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, எப்படி பாக்கியா நல்லா இருக்க முடியும், நல்லா இல்லை தான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அத்தை நான் சொல்கிறத கேளுங்க அத்தை, நீங்கள் இல்லாமல் அந்த வீடு ரொம்ப வெறிச்சோடி போயிருக்கு, எல்லாருமே உங்களை கேட்குறாங்க, நீங்கள் கிளம்பி என் கூட அந்த வீட்டுக்கு வாங்க அத்தை அப்படின்னு சொல்ல, எதுக்கு பாக்கியா, என் பையன் இப்படி நட்டு நடு மரமாக நடு ரோட்டில் நிற்கணுமா, என் பையனை நான் எப்படி வளர்த்தேன் தெரியுமா, சின்ன வயசில் அவனை அவ்வளோ அழகாக பத்திரமா வளர்த்தேன், ஆனால் இன்றைக்கி அவனுக்கு எல்லாம் இருந்தும் தனி மரமாக நிற்கிறான், அவனுக்கு ஆறுதலாக இப்போது நான் மட்டும் தான் இருக்கேன், என்னையும் பிரித்து அழைச்சிட்டு போயிட்டு அவனை கஷ்டப்பட வைக்கணுமா பாக்கியா, அதுதான் அவனுக்கு சந்தோஷமா? ஐயோ அத்தை, ஏன் அத்தை நீங்கள் என்னை புரிஞ்சிக்க மாட்டீங்க, நானாக உங்கள் பையனை டிவோர்ஸ் பண்ணேன், நானாக உங்கள் பையனை விட்டுட்டு வேறு வேற ஒருத்தவங்க கூட போனேன், இல்லை நான் உங்கள் பையனை துரத்தி விட்டேனா? எதுவுமே நான் பண்ணல அத்தை, எல்லாமே உங்கள் பையன் கோபியாக பண்ணிக்கிட்டது, அவர் தான் நான் முக்கியம் இல்லை ராதிகா தான் முக்கியம்னு ராதிகா பின்னாடி போனார், அவர் தான் எல்லா தப்பையும் ஆரம்பித்தது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன குறை சொல்கிறது எந்த விதத்தில் அது நியாயம்? நீங்கள் என்னை குறை சொல்கிறதுல நியாயமே இல்லை அத்தை. எனக்கு உங்கள் மேலே இன்னமும் அன்பு, அக்கறை, மரியாதை எல்லாமே இருக்குது, அதனால தான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன், வாங்க அத்தை என் கூட நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க பாக்கியா. ஆனால் ஈஸ்வரி, முடியாது பாக்கியா, நான் அந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னா என் புள்ள அந்த வீட்டுக்கு வரணும், என் புள்ள எந்த வீட்டில் இருக்கானோ அதுதான் எனக்கு வீடு, உங்களை மாதிரி என்னால் அவனை தூக்கி எறிய முடியல, ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் அவன் இப்போது திருந்தி இருக்கான், திருந்தி வாழ்கிறவனுக்கு திருந்தி வாழ்கிறதுக்கு வழி வாய்ப்பு தராமல் அவனை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா அது பெரிய கொடுமை, அதனால் என்னாலும் தப்பு பண்ண முடியாது, ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் அவன் என் புள்ள, நான் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், அவனுக்கு கூட இருந்து பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் நான் இங்கே தான் இருப்பேன். உனக்கு நான் அங்கே வரணும்னு ஆசைப்பட்டேன்னா என் பையனும் அங்கே வரணும்னு ஆசைப்பட்றேன், உன்னால் ஏற்றுக்க முடியுமா? உன்னால் ஏற்றுக்க முடியும்னா சொல்லு, நானும் கோபியும் இப்பயே கிளம்பி அந்த வீட்டுக்கு வரோம், இல்லையா நீ போய்கிட்டே இரு, என் புள்ள இருக்கிற இடத்துல நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஐயோ அத்தை, உங்களுக்கு உடம்பு முடியல அத்தை, உங்களை கிட்டக்க இருந்து பார்த்துக்கணும், பாருங்கள் எப்படி இருக்கீங்க பாருங்கள், ரெண்டு நாளில் உடம்புலாம் ஒரே வாட்டமாக இருக்குது, நான் சொல்கிறத கேளுங்க அத்தை, உங்கள் உடல்நிலைக்காவது நீங்கள் அந்த வீட்டுக்கு வாங்க அத்தை.
முடியாது பாக்கியா, செத்தாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு இப்பயே யாரும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் நான் இருக்கிற வரைக்கும் என் பையன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் கண்ணை மூடினதுக்கப்புறம் என் பையன் எப்படி இருந்தாலும் கவலை இல்லை. ஆனால் நான் உயிரோடு இருக்கும்போதே என் பையன் இப்படி தனி மரமாக நிற்கிறத பார்த்து பெத்த வயிறு பத்துக்கிட்டு எரியுது. அதை என்னால் செய்யவும் முடியாது. நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொன்னது சொன்னதான் பாக்கியா. நீயும் பொண்ணும் எப்படி நீங்கள் எடுத்த முடிவில் தெளிவாக இருக்கீங்களோ அதே மாதிரி நான் நான் எடுத்த முடிவில் தெளிவாக இருக்கேன். என் பையன் எங்கே இருக்கானோ அங்கே தான் நான் இருப்பேன். என் பையனை மீறி அவனை பிரிஞ்சு என்னால் எங்கேயும் வரவும் முடியாது. அவனை கஷ்டப்படுறதை பார்க்க என்கிட்ட சக்தியும் கிடையாது அப்படின்னு இங்கே ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. பாக்கியாவுக்கு இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்களை பார்த்தாலும் பாவமாக இருக்குது. இவங்கள இப்படி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனை தான். ஆனால் இவங்க கோபி வந்தால் மட்டும்தான் நான் அந்த வீட்டுக்கு வருவேன்னு சொல்கிறாங்க. அப்போது இவங்களுக்காக வேறு வழி இல்லாமல் கோபி நாம் அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் தான் ஆகணுமா அப்படின்னு பாக்கியா யோசிக்கிறாங்க. கோபி அந்த வீட்டுக்கு வந்தால் பழைய மாதிரி ஈஸ்வரியும் கோபி சேர்ந்து இனியோட வாழ்க்கையை கெடுக்கிறது தானே பிளான் பண்ணுவாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறது? அப்போது இவங்களை இங்கேயே விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான தர்ம சங்கடமாக இருக்குது. இவங்களையும் விட முடியல, அவங்கள விட்டுட்டு போகவும் முடியல. இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் பாக்கியா யோசிக்கிறாங்க. சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, என்ன பாக்கியா, அப்போது என் பிள்ளைய நீ ஏற்றுக்க மாட்டே அப்படி தானே? லாஸ்ட் வரைக்கும் என் புள்ள அனாதையாக தான் இருக்கணும், அதுதானே ஆசைப்பட்ற. சரி பாக்கியா நீ போ, என் புள்ளையை நினச்சி நினச்சி நான் சாகுறேன். என் தலையெழுத்து அப்படி தான் போய் முடியணும்னா அப்படியே முடியட்டும், பரவாயில்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. பாக்கியா அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. ஒரு பக்கம் பாக்கியாவுக்கு சரி வேறு வழி இல்லை, ரெண்டு பேரும் அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாமான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அப்படி போனால் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு பாக்கியா என்ன பண்ணுன்னு தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி உடஞ்சி போய் நிற்கிறாங்க.